வணக்கம் நண்பரே. நம் வாழ்க்கை ஒரு நதி போல் ஓடிக்கொண்டே இருக்கிறது. சில நேரம் அந்த ஓட்டம் மெதுவாகி நீர்க்கொண்டை போல உலரும். அப்போது நம் உள்ள குரல் நமக்கு ஜெபிக்கிறது. இதற்கு பெரிய மாற்றமே தேவை. ஆனால் அந்த அடங்காத குரலை நாம் வைத்து வைக்கிறோம், நாளைக்கு தள்ளி வைக்கிறோம். இன்று அந்த நாளை என்பதை கரை புரட்டி இன்றைக்கேயே ஒரு புது வழி தொடங்கப் போகிறோம். உங்களோடு பகிரப்போகும் பன்னிரண்டு உருக்கமான அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் உங்கள் காலை மடுக்கிறதா, இரவை உறங்க விடவையா? அதை உணர்ந்தவுடன் மாற்றத்தின் கதவை தட்டுங்கள். வாருங்கள், மரதக வயலின் மெல்லிசைதான் பின்னணியில் ஓடட்டும். நாம் உணர்ச்சிபூர்வமான பயணத்தைத் தொடங்கலாம். முதல் அறிகுறி, ஓரளவு சோம்பல். உங்கள் அன்றாடம் ஒரு பழைய பிலிம் போல திரும்பி திரும்பி ஓடுகிறதா? புது காட்சிகள் இல்லை, புது வசனங்கள் இல்லை. வீக்கென்றால் ஞாயிறு மாலை மட்டும் தள்ளிவிடுவதாகத் தோன்றுகிறதா? அதுவே முதன்மை எச்சரிக்கை. சவால் இல்லாத நாள் முடிவை இல்லாத சவாலாக மாற்றுகிறது. இன்று நீங்கள் ஒரே சிறு புதிய செயலைச் செய்து பார்க்க முடியுமா? ஒரு செடி நட்டு வைத்தாலே புது ஓட்டம் உண்டு. இரண்டாம் அறிகுறி, கனவுகள் தூங்கியிருக்கின்றன. கல்லூரி நாட்களில் நீங்கள் ஓவியர், கவிஞர், சங்கீதக் கலைஞர். இன்று அந்த கலகலவான கனவுகள் அப்பாலோ அவ்வப்போ நிமிர்ந்தாலும் பின்பு பார்ப்போம் என்று தள்ளுகிறீர்கள். மனம் முனை குனிகிறது. அதற்கு மருந்து, வாரத்தில் குறைந்தது ஒரு மணி நேரம் இந்த பழைய ஆர்வத்துக்காகவே ஒதுக்கிக் கொள்ளுங்கள். பேய் கனவுகள் உயிர் பெறும்போது உங்களுடைய அடுத்த படி வழிவிடும். மூன்றாம் அறிகுறி, உடலையும் உள்ளத்தையும் சுலப வழி சுரண்டுகிறது. அதிக கலோரியுடன் கூடிய தயிர்ப்பால் ட்ரிங்க், முகநூல் ஸ்க்ரோலிங், நள்ளிரவு வரை தொடர் நெட்ஃபிளிக்ஸ் எல்லாம் சேர்ந்து சுறுசுறுப்பு கற்றுக்கொள்ளும் வாய்ப்பை சுருக்குகிறது. இரவு ஒன்பதுக்குப் பிறகு கைபேசி விமான நிலைக்கு மாறட்டும். கண்டிப்பான தூக்க நேரத்தை பாதுகாக்கட்டும். இந்த சாதாரண தீர்வு நாளைய உங்களை சக்தி சேர்க்கும். நான்காம் அறிகுறி, உறவுகள் மங்குகின்றன. காலையில் எழுந்ததும் ஒரே ஒரு நண்பராலும் மெசேஜ் கூட வராத நாள் தொடர் தொடராகிறது. உங்களுக்குத்தான் கவலை இல்லை போலிருந்தால் அது உறவு கரைத்தல் அல்ல, உளச்சோர்வு. மாதத்திற்கு ஒரு முறை உங்கள் தொடர்புகள் பட்டியலை திருப்பிப் பார்த்து, என் வளர்ச்சிக்கு வழிகாட்டுவது யார், சோர்வூட்டுவது யார் என்று நேரடியாக சுட்டிக்காட்டுங்கள். வலி தரக்கூட பொறுத்து நிற்பது விட தெளிவடைவது நல்லது. ஐந்தாம் அறிகுறி, வெற்றியின் போதும் வெறுமை. பணி இலக்கை எட்டினீர்கள், ஊதியம் உயர்ந்தது, ஆனால் மனம் பூஜ்யம் போல காலியாக இருக்கிறதா? வெற்றி இன்பம் இல்லாமல் வந்துவிட்டால் அது உங்கள் உயிரணுக்களுக்கு கடல் பானை சமம். ஒரு மூன்று நாள் சாகச பட்டியல் செய்வீர். நடக்காத சாலையில் நடமாடுங்கள். கட்டத்தை விட ஒரு கதை புக் உணர்வு படிக்கவும். அனுபவங்கள் ஆவென ரத்தத்தில் ஊற்றப்படும் ஆற்றல். ஆறாம் அறுபதாம் அறிகுறி, மூல மதிப்புகளுடன் முரண்பாடு.
உங்கள் உறுப்புக்கு இது என் வேலையல்ல என்று கத்துவது போல இருந்தாலும் சம்பளம் பொறுத்து ஒட்டிக்கொள்ளுகிறீர்களா? மதிப்பு வெகுநாள் அடக்க முடியாத காற்று. நாளை ஒரு நாள் வெடிப்பது உறுதி. இன்று பத்து நிமிடம் எடுத்துக்கொண்டு என் மூன்று இடையறாத மதிப்புகள் என்ன என்று எழுதுங்கள். அடுத்ததாக நாளைய அட்டையை அந்த மதிப்புகளோடு ஒத்திசைவு செய்யுங்கள். ஏழாம் அறிகுறி, சக்தி பாதிப்பு. எப்போதும் பத்து பங்கு பேட்டரி. காபி நாட்களும் கூட கண் சுட சுடவில்லை. குறைந்த தூக்க நேரம், அதிக ஸ்ட்ரெஸ், உடலுக்கு ஓய்வில்லாத ஆட்டம். உங்களுடைய பவர் பேங்க், அதாவது தூக்கம்தான் முதன்மையான பின் சார்ஜ். இரவில் எடுக்கும் ஒளியை குறைத்தால், வழக்கமான உறக்கம் வந்தால் நாளை அதிகம் செய்ய முடியும். எட்டாம் அறிகுறி, இது நான் அல்ல என்ற பிரளயம். சினம், பொறாமை, ஏற்பாட்டு இல்லாத அலட்சியம். இவை உங்களைப் பற்றி நீங்கள் நினைத்ததற்கும் முரண்படுகிறதா? அப்போ பிறவிழுப்பதில் ஈர்க்கப்படவில்லை என்பதற்கான இண்டிகேட்டர். ஒரு ட்ரிகர் ஜேர்னல் தயார் செய்யுங்கள். எந்தச் சூழல், எந்த மனிதர், எந்த நேரம் உங்களை தூண்டும். காரணம் தெரிந்தவுடன் தீர்வு முதற்கையை தேடும். ஒன்பதாம் அறிகுறி, கற்றலுக்கான நேர் வழி அடைவது. புது புத்தகங்கள் குவிந்தாலும் பத்திரப்படுத்தப்பட்ட அங்கிகளாக மாறியுள்ளன. ஆன்லைன் பயிற்சி லிங்க் பின்னர் என்ற உரை கூடையில் தூங்குகிறது. தினம் பத்து நிமிடம் மட்டும் ஓர் ஆடியோ புக், ஒரு கல்வி video, even mobile earning app கற்றல் தொடரை இயக்கிவிடும். சிறுபொழுதே ஆனால் தொடர்ச்சி வழக்காகியால் அறிவு பாய்ச்சல் ஆகிறது. பத்தாம் அறிகுறி, நாட்கள் சுருண்ட காகிதம். தினமும் செய்தி வாசித்தவுடன் வேறு சிறு மகிழ்ச்சி ஒன்றும் இல்லாமல் நாள் முடிவது போல் உணர்கிறீர்களா? மனம் சலிப்பு பாலத்தில் அடைத்துத் தள்ளுகிறது. புது நிறம் சேர்க்க தினமும் ஒரு மகிழ்ச்சி மில்லி. இளநீர் குடிப்பது, தலைக்காற்றுக்கு நடப்பது, நன்றி பட்டியலில் மூன்று விஷயம் எழுதுவது. இதுவே மனத் துணிச்சலை மூவி காட்சியாக மாற்றும். பதினொன்றாம் அறிகுறி, நிகழ்காலத்தில் இருக்க முடியவில்லை. முந்தைய தவறுகள் மூக்கு மேல் நின்று திறமையைச் சாப்பிடும். எதிர்காலம் பற்றிய பயம் இன்றைய அமைதியை ஊறுகாய் போல் உப்பேற்றுகிறது. ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று பிராக்டிஸ். ஐந்து நிரூபமான படங்கள், நான்கு தொடு உணர்வுகள், மூன்று சத்தங்கள், இரண்டு வாசனை, ஒரு சிறு சுவை. உடனடியாக நெஞ்சை இப்போதே ஆங்கர் செய்வது. பன்னிரண்டாம் அறிகுறி, வாழ்க்கை தவறான உடை போல் உடை செய்யும். உங்கள் பாதை என்னைச் சொல்கிறது என்ற கேள்விக்கு இல்லை, ஏதோ தவறாக உள்ளது என்ற மெளன பதில் வருகிறதா? அந்த மெளனம் ஒரு பெரிய சர் என் ஒலிபெருக்கியாக மாறிவிடும் முன்னே புதிய காட்சி வரைபடம் தயாரிக்கவும். ஒரு விஷன் போர்டு தயாரித்து நாளும் பார்க்கும் இடத்தில் தொங்க வையுங்கள். ஒவ்வொரு வாரமும் அதிலிருந்து ஒரு சிறு செயலை செயற்படுத்துங்கள். நண்பரே, இவற்றில் ஈவன் ஒரே ஒரு அறிகுறி உங்கள் உள்ளம் தேறியால் அது தரம் உயர்ந்த அலாரம். மாற்றம் எப்போது என்ற கேள்வியின் சரியான பதில் ஒருங்கே இப்போதே.
பயம் இருக்கலாம். ஆனாலும் ஸ்டக் நிலையில் தொடர்ந்து இருப்பதே மிகப்பெரிய ஆபத்து. இப்போது கேமராக்கள் அணைந்து விட்டாலும் உங்கள் வாழ்க்கை ஸ்கிரிப்ட் இன்னும் எழுதப் பாக்கியிருக்கிறது. இன்றே ஒரு செயலை தேர்வு செய்து செயல்படுத்துங்கள். உங்களுக்கு இந்த உரையாடல் உபயோகமானதாயிருந்தால் விருப்பம் பட்டனில் தட்டுங்கள். நான் மாற்றப்போகும் முதல் விஷயம் இது என்று கமெண்ட் எழுதுங்கள். சேனலைச் சேர்ந்தால் சிறிய சீரான முடிவுகள் பெரிய வெற்றிகளுக்கு அடித்தளம் போடும் என்பதை பாங்காக புரிந்து கொள்ளலாம். அடுத்த சீசனில் சந்திப்போம். வளர்ச்சி பயணம் தொடரட்டும்.